வணக்கம். ஒரு முக்கியமான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்ப்போம். அதுக்கான shortcut டையும் பார்க்கலாம். உவர்மண் நிலத்தில் தோண்டப்படும் நீர்நிலையோட பெயர் என்னன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ வந்து ஊரணி, ஆப்ஷன் பி குண்டம், ஆப்ஷன் சி வந்து குண்டு, ஆப்ஷன் டி கூவல்னு வச்சுருக்காங்க. இதுக்கான சரியான விடை வந்து கூவல். இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, பொதுவாக நம்ம உவர்ப்பு கார்ப்பு ஏதாவது சாப்பிட்டோம் அப்படின்னா என்ன பண்ணுவோம்? இரண்டு உதடுகளையும் குவிச்சு கூவுற மாதிரி ஊ ஸ் அப்படிங்கிற மாதிரி காரத்தை வெளிப்படுத்துவோம். அப்போது கூவல் வந்து உவர்மண் நிலத்தில் தோண்டப்படுற நீர்நிலைன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். மற்ற ஆப்ஷன்ஸையும் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஊருணி அப்படிங்கிறது ஊர் மக்கள் வந்து குடிக்க பயன்படுத்தின நீர்நிலைக்கு பேர் ஊருணி, ஊர் ஊரணி அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது குண்டம் குண்டு, இது ரெண்டுமே வந்து குளிக்கிறதுக்காக பயன்படுத்தின நீர்நிலை. குண்டம் சிறு வயதில் பார்த்துருப்போம், திருவிழாவில் அக்னி குண்டம் அப்படின்னு சொல்லி ஒன்று வெட்டுவாங்க. அதுக்கு பக்கத்தில் சின்னதாக ஒரு நீர்நிலையும் வைப்பாங்க அந்த சூடுக்காக. குண்டம் சிறிய குளிக்க பயன்படுத்தின நீர்நிலை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த குண்டம் குண்டு இது ரெண்டுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தை ரொம்ப முக்கியம். நீர்நிலை அப்படின்னு வந்தால் குண்டம், குளம் அப்படின்னு வந்தால் குண்டுன்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இந்த வரிசையில் நிறையவே இருக்கும். அதில் இளஞ்சி அப்படிங்கிறதுக்கு ஒரு shortcut பார்ப்போம். எல்லா வகை பயன்பாட்டுக்கும் பயன்படுத்துறது இளஞ்சி. இப்போ இஞ்சி வந்து பார்த்திங்க அப்படின்னா சமைக்கிறதுக்கு, ஒரு சுக்கு காப்பி, அந்த மாதிரி எல்லா வகை பயன்பாட்டுக்கும் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இளஞ்சி அனைத்து வகை பயன்பாட்டுக்கும் பயன்படக்கூடிய நீர்நிலை. இப்போது உங்களுக்கான ஒரு கேள்வி, மழைநீரை மட்டும் சார்ந்து குளிக்க பயன்படும் நீர்நிலை எது? இந்த நீர்நிலைக்கு மழைநீரால் மட்டும்தான் நீர் வரும், வேறு எந்த நீர் வரத்தும் இருக்காது. ஆன்சரை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.